நீ யாரோ நான் யாரோ என அப்படியே இருந்திருக்கலாம், அந்த மழைநாளில் நீ மட்டும் வேறு பாதையில் போயிருந்தால்...! நம் காதல் எந்த இடத்தையும் விட்டு வைக்கவில்லை, சுடுகாட்டைத் தவிர. ஒருவேளை, அதை நம் எதிர்காலத் தேவைகளுக்காக விட்டு வைத்தோமோ என்னவோ...! எப்போதும் நமக்கங்கே இடமுண்டு, இப்போதும் தோற்ற காதல் மனதில் ஓர் கல்லறைதானே...! பரவாயில்லை, இன்னமும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது மரணம் என்பதில் ஓர் ஆறுதல். காதலை புதைத்த இடம் கல்லறையாகி விடுவதில்லை, அன்பை எரித்த இடம் ஆண்மையாகி விடுவதில்லை. ஏனெனில், எல்லாம் முடிந்துவிட்டது என்றாலும், சிலவற்றை புதைக்கத்தான் முடிகிறது, எரிக்க முடிவதில்லை.